ஃப்ரெண்ட்ஸ், தைலம் நீங்கள் கடையில் வாங்குறீங்களா? ஸோ இனி அந்த தப்பை செய்யாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சூப்பராக நம்ம ஒரே ஒரு Magic பண்ணால் போதும், தைலம் ரெடி ஆகிடும். ஸோ ஒரு ஷேக் பண்ணிங்கன்னா போதும், தைலம் ரெடி. ஆட நீங்களே ஆச்சரியப்படுவீங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மூன்று பொருளை சேர்த்து நீங்கள் ஒரு பாட்டிலை சேர்த்து ஷேக் பண்ணிங்கன்னா போதும், தைலம் சூப்பராக ரெடி ஆகிடும். அது ஒரு நேச்சுரலான தைலம், நம்ம வீட்டிலே செய்யலாம். இதை நம்ம கை கால் வலி, உடம்பு வலி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சுளுக்குக்கெல்லாம் ரொம்பவே நிவாரணம் கிடைக்கும். ஸோ அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன், ஏன்னா முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி அலண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வீடியோலாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இது பார்த்தீங்கன்னா புதினா உப்பு பார்க்க வந்து ஒரு கண்ணாடி துண்டுகள் மாதிரி இருக்கும். ஸோ இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது ஒரு இருபது கிராம் போல் நம்ம எடுத்துக்கலாம். இருபது கிராம் போல் எடுத்து ஒரு பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் சேர்த்துக்கோங்க. கண்ணாடி பாட்டில் இல்லை நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு இருபது கிராம் போல் சேர்த்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஓமம் உப்பு பார்க்க வந்து கற்கண்டு போல் இருக்கும். இதுவும் உங்கள் வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ ஒரு சூப்பரான Magic தைலம் ஃப்ரெண்ட்ஸ். இது சுளுக்கு, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வலிகள், மன அழுத்தத்தை கூட குறைக்கும். அவ்வளோ வந்து ரொம்பவே ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட்டு கொடுக்கும் நமக்கு இந்த தைலம். நம்ம கடையில் வாங்குறதை விட இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம வீட்டிலே செய்யும்போது நல்லா வந்து குழந்தைங்களுக்கு இதோடைய அளவு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அளவு நம்ம தேய்க்கக்கூடிய அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் ஒரு பத்து கிராம் போல் எடுத்துக்கோங்க. நம்ம புதினா உப்பும் ஓமம் உப்பும் பார்த்திங்கன்னா இருபது கிராம் போல் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு பாதி அளவு நீங்கள் இந்த பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் நம்ம நம்ம வைக்கும்போதே பார்த்திங்கன்னா நமக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இந்த சளி இருமல் பிரச்சனையும் க்யூர் பண்ணும். ஸோ இது மூணும் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு மேஜிக்கே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்போ இந்த பச்சை கற்பூரத்தை இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த பாட்டிலை ஷேக் பண்ணிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ், Magic கண்டிப்பாக நடந்துடும். ஸோ நீங்கள் அதை ஷேக் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த ஸ்மெல், அந்த தைலத்தோட ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக அந்த வீடே மணக்கும். ஸோ நான் இதை ட்ரை பண்ணிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ போடுறேன். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நானும் முதல் முறையாக தான் ட்ரை பண்ண பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும், ஒரு தண்ணி மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே நீங்கள் ஒன் டைம் ஷேக் பண்ணி விட்டுடுங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சி எல்லாமே லிக்யூட் வந்து லிக்யூட் பதத்துக்கு வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் கை கால் வலிக்கலாம் இந்த மாதிரி லைட்டாக தொட்டு அப்ளை பண்ணிங்கன்னா போதும். குழந்தைங்களுக்குலாம் வந்து நீங்கள் லைட்டாக நீங்கள் டிப் பண்ணிவிட்டு சும்மா உடம்பு ஃபுல்லாகவே நீங்கள் தேய்ச்சி விடலாம். அதிகமான அளவு தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா எரிச்சல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா நல்ல வந்து ஒரு இயற்கையான தைலம் நம்ம இன்றைக்கி கடையிலவே வாங்க வேண்டாம். வீட்டிலே நம்ம சுளுக்கு, கை கால் வலி, மன அழுத்தம், உடம்பு வலி எல்லாத்துக்குமே நம்ம ரொம்பவே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த மழை காலத்தில் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம தைலம் வந்து கடையிலே வாங்க வேணாம். ஜஸ்ட்டு நீங்கள் மூணு பொருட்களையும் சேர்த்து ஷேக் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டிங்கன்னா சூப்பராக நமக்கு Magic தைலம் கிடச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்லேயே நம்ம சூப்பராக தைலம் ரெடி பண்ணிடலாம். இந்த மழை காலத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹை பட்டன் வந்து அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த மழை காலத்தில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு வெற்றிலே நிறைய Magic செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பல் ஆட்டம், பல் ஆட்டம், பல்ல ஈறுகளில் வீக்கம், ஈறுகளில் ரத்தம் வடிகிறது, இதுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு வெற்றிலையை நீங்கள் தினமும் சாப்பிட்டா போதும், பல்லோட ஆட்டம் நின்றுடும். நம்ம சளி, சுவாச பிரச்சனை எல்லாமே க்யூர் பண்ணும். நல்லா வந்து ஜீரணமாகும். ஸோ இந்த வெற்றிலையோட சோம்பு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச அளவுக்கு சோம்பு, ஒரு நாலஞ்சு மிளகு, ஒரு ஏலக்காயோட விதைகளை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ Magic நடக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.